கார்த்திகையானும் கரிமுகத்தானும் கனலும் முக்கண் மூர்த்தியும் மோடியும் வெப்பும் முதுகிட்டு மூவுலகும் பூத்தவனே என்று போற்றிட வாணன் பிழை பொறுத்த தீர்த்தன். தீர்த்தன் யாருன்னா கிருஷ்ணன். ராமானுஜர் யாருன்னா தீர்த்தனை ஏத்தும் இராமானுசன். அந்த தீர்த்தனாகிய கிருஷ்ணன் இருக்கானே, ஒரு துதி செய்ததற்காக பாணாசுரனை பொறுத்து அவனுடைய பாபங்களை போக்கிய மிக தூய்மையான பிறரை தூய்மையாக்க வல்ல கிருஷ்ணன். அவனை ஏத்தும், அவனை எப்போதும் ஏத்துதல்னா துதி செய்தல்னு அர்த்தம். கண்ணபிரானை நன்கு துதி செய்தவரா ராமானுஜர். அப்படியா தீர்த்தனை ஏத்தும் ராமானுஜன்கிறார். ராமானுஜர் கிருஷ்ணனை எங்கப்பா துதி செய்தார்னா, ராமானுஜருடைய கீதா பாஷ்யம் அது தொடங்கும் போதே கண்ணபிரானுடைய பெருமைகளை அப்படி பேசியிருக்கார் ராமானுஜர். அதாவது பொதுவா பகவத்கீதை என்று சொன்னால் அதுல கிருஷ்ணனை பற்றி துதியெல்லாம் இருக்காது, அவர் பிலாசபியா தான் பேசுவார்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ராமானுஜர் கீதா பாஷ்யத்தை தொடங்கும் போதே இல்லை, இதில் பக்தியின் பெருமையும் இருக்கிறது, பகவானுடைய பெருமைகளும் அடங்கி இருக்கிறது, பகவானை குறித்து அர்ஜுனன் துதி செய்வதும் வருகிறது. அதனால பகவத்கீதை என்பதையும் பகவானை துதிக்கும் விதமா குணானுபவமாகத்தான் நாம் கொள்ள வேண்டும் என்று காட்டும் விதமாக தீர்த்தனை ஏத்தி பகவத்கீதையின் அறிமுகம் ராமானுஜர் வழங்குகிறார். ராமானுஜரோட கீதா பாஷ்யத்துல பூபார அவதரணாபதேசேன அஸ்மதாதீனாமபி சமாசிரயணீயத்வாய அவதீரிய உர்வியாம். பூமி பாரத்தை போக்குறேன்னு சாக்கா வச்சுட்டு நம்ம எல்லோருக்கும் கண்ணுக்கு இலக்காக்கும்படி, நாம் எல்லோரும் பகவானை வந்து பற்றும்படி பகவான் கிருஷ்ணனாக பூமியில் வந்து அவதரித்தான். அவன் கண்ணெதிரே கண்ணனாக வராவிட்டால் நாமெல்லாம் எப்படி போய் கண்ணனை பற்ற முடியும்? நம் கண்ணுக்கு தெரிவதற்காக, நாம் போய் அவனை அடிபணிவதற்காக பூமி பாரத்தை போக்குறதுங்கிறத சாக்கா வச்சுட்டு பகவான் பூமிக்கு வந்தான். இதெல்லாம் ராமானுஜர் எழுதிய வார்த்தைகள். எல்லையில்லாத கருணையோடு, எல்லையில்லாத அன்போடு, அப்படியே அந்த கருணையோடு மக்களை பார்த்து மக்களோடு பேசி தன்னுடைய அமுதமயமான அனுபவத்தை கொடுத்து உலகத்தையெல்லாம் தன் அனுபவம் என்ற அமுதமழையிலே நனைத்தவன் கண்ணபிரான். நிரதிசய சௌஷீல்ய சௌந்தர்ய குணாவிஷ்காரேண அக்ரூர மாலாகாராதீன் பரம பாகவதான் கிருத்வா. இது மட்டுமா, அக்ரூரர் மாலாக்காரர் உள்ளிட்ட பக்தர்கள் ஒருத்தரையும் தேடி போய் தேடி போய் எல்லோருக்கும் அனுகிரகம் பண்ணினானே, இப்படி அருள் புரிந்து அவளெல்லாம் பரம பாகவதர்களாக பக்தர்களாக ஆக்கினவன் கண்ணன்னு நீங்க ராமானுஜருடைய கீதா பாஷ்யத்தின் அறிமுகத்தை மட்டும் சேவிச்சேன்னா கண்ணுல கண்ணீர் வரும்படியாக கிருஷ்ணன் அப்படி துதி செய்திருக்கிறார் ராமானுசர். அதனாலதான் தீர்த்தனை ஏத்தும் ராமானுசன். அப்படி தீர்த்தனாக எல்லோரையும் தூய்மையாக்க வல்லவன் கண்ணபிரான்.